Welcome to Storytime.
முன் ஒரு காலத்தில் மிகப்பெரிய கல்யாணம் ஒன்று கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே நடந்தது. அந்த கல்யாணத்திற்கு இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தனர். அங்கே பரிமாறிக்கொண்டிருந்த திராட்சை ரசம் குறைவுபட்டது. அப்பொழுது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்று கூறினாள். அப்பொழுது இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று கூறினார். இயேசுவின் தாய் வேலைக்காரர்களை நோக்கி, அவர் என்ன உங்களுக்கு சொல்கிறாரோ அதன்படியே செய்யுங்கள் என்று கூறினாள். அங்கே யூதர்கள் சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக ஆறு கற்சாடிகள் இருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்களும் கீழ்ப்படிந்து அவ்வாறே நிறைய நிரப்பினார்கள். இயேசு வேலைக்காரரை நோக்கி, இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்று கூறினார். அவ்வாறே செய்தனர். அதை ருசி பார்த்த பந்தி விசாரிப்புக்காரர் மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முதலில் நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தியடைந்த பின்பு ருசி குறைந்த திராட்சை ரசத்தை கொடுப்பார்கள். ஆனால் நீரோ ருசி குறைந்த திராட்சை ரசத்தை இம்மட்டும் வைத்திருந்தீரே என்று கேட்டார். இவ்வாறு வெறும் தண்ணீரை இயேசு திராட்சை ரசமாய் மாற்றினார். ஆம் அன்பு நண்பர்களே, நாமும் அந்த கற்சாடிகளைப் போன்று பெரும் முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் இருக்கலாம், அல்லது வெறும் தண்ணீரைப் போன்ற வாழ்க்கை வாழலாம். ஆனால் இயேசு நம் வாழ்வில் குறித்த நேரம் வரும். அப்பொழுது நம்மையும் பலருக்கும் வழிகாட்டக்கூடிய நிலையில் உயர்த்தி அழகு பார்க்க இயேசு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். விசுவாசிப்போம், செயல்படுவோம். ஆமென்.
Thank you for watching. Subscribe.